விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனா புரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனா புரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சீனா புரம் மாட்டுச்சந்தையில் கிடாரிகளோட வரவு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே இது வந்து சிந்தாமணி கிடாரிங்க. இதில் வந்து கிடாரிகளும் இருக்குது, கைக்கறவை மாடுகளும் இருக்குங்க. எல்லாம் நல்லா பெருங்கூட்டு கிடாரிகள் அந்த மாதிரி தாங்க வந்திருக்கு. எல்லாமே சிந்தாமணி பிரீடு தாங்க. இங்கே பாருங்கள், ஒரு இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கிடேரி வந்து டெஸ்ட்டில் இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 65 ரூபா, 70 ரூபா அந்த மாதிரி தான் விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. இது பாருங்கள், இதெல்லாம் கை கறவைங்க. இந்த நெட்டு பூராவுமே கிடேரியாக தாங்க இருக்குது. இது பாருங்கள், இந்த நெட்டு பூராவுமே கிடேரிங்க தான். அதே இது பாருங்கள், இந்த கிடேரி தான் சென்னையில் இருக்குங்க. பெருங்கிடேரிங்க, பெருங்கூட்டு கிடேரி, சிந்தாமணி பிரீடு. இது வந்து 6 பல்லாமா, அடுத்து இருக்கிறது 4 பல்லுன்னு சொன்னாங்க. இது ரெண்டுமே டெஸ்ட்டில் இருக்குங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா 65 ரூபா, 70 ரூபா அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க விலை. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஸ் பிரீடுங்க. கொஞ்சம் ஜெர்சி ஹெச்எஃப் அந்த மாதிரி கிராஸ் பிரீடு. இந்த மாதிரி கிடேரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிடேரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாயிலேருந்து இன்றைக்கி சொன்னாங்க விலை. இதெல்லாமே பல்லு போடுற ஸ்டேஜ், பல்லு போட்டது 2 பல்லு 4 பல்லு அந்த மாதிரி இருக்கிற கிடேரிங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிடேரிகளும் நிறைய வந்துருந்துச்சுங்க. கிடேரிகள் நிறைய கிடேரிகள் இருக்குங்க. இன்றைக்கி நிறைய கிடேரிகள் சேல்ஸும் ஆயிடுச்சு. இந்த ஜெர்சி கன்றுக்குட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 15,000 அந்த மாதிரி தாங்க வேலை சொல்லிட்டு இருக்காங்க. தலைவா, அன்றைக்கி எத்தனை கன்றுக்குட்டி கொண்டாந்தீங்க?
6.
6 கொண்டாந்தீங்களா? 6ல் எத்தனை விற்பனையாக இருக்குது? 3 தான் விற்பனையாக இருக்கா? இந்த மூணுமே என்னென்ன விலையில இருக்குது?
எல்லாம் 12, 13.
15 அந்த மாதிரியா? சரி. நண்பர்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய கிடாரிகள் கைக்கறவை மாடுகள்லாம் நிறைய விற்பனை ஆயிருந்துச்சுங்க. இன்றைக்கி கொஞ்சம் பரபரப்பாக தான் விற்பனை ஆயிருந்துச்சு. கூட்டமும் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் வந்திருந்தாங்க, மக்கள் கூட்டம். இங்கே பாருங்கள், கூட்டம் எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள்.
சந்தை வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி இருந்த கூட்டத்துக்கும் இப்போ இருக்கிற கூட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. நல்ல கூட்டமாக இருக்குது, நல்ல திருவிழா மாதிரி இருக்குது. நிறைய மக்கள் வந்திருக்காங்க இன்றைக்கி சந்தைக்கு. நல்ல ஆர்வத்தோடு நிறைய மக்கள் வந்திருக்காங்க. நிறைய கிடாரிகளும் விற்பனை ஆயிடுச்சு. அதே மாதிரி கைக்கறவை மாடுகளும் நல்லா விற்பனை ஆயிடுச்சுங்க இன்றைக்கி. நண்பர்களே, இன்றைக்கி கிடாரிகளோட விற்பனை எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பர்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கிடாரிகளோட விற்பனை, கன்றுக்குட்டிகளோட விற்பனை நல்லாவே இருந்துச்சு, அமோகமாக இருந்துச்சுங்க. நிறைய இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு 9 மணி ஆகுதுங்க. 9 மணிக்கெலாம் நான் கிடாரிகள் விற்று தீர்த்துருச்சுங்க. பார்த்திங்கன்னா இது எல்லாமே கைக்கறவை மாடுகள்ங்க. இங்க பாருங்கள், கைக்கறவை மாடுகள் எல்லாமே வந்து இதெல்லாம் சிந்தாமணி பிரீடு, நல்ல ப்ரீடாகவே இருக்குங்க. இது இந்த ஒயிட் பேட்ச் வந்துட்டு ஒயிட் பேட்சில் இருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிலுக்கு அடாப்ட் ஆகிறது கொஞ்சம் சிரமம் தாங்க. ஆனால் மற்றது பிளாக்கு, பிளாக் வித் ஒயிட்டு அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அடாப்ட் ஆகிக்கும். மற்றது கொஞ்சம் சிரமம் அந்த ஒயிட்டில் இருக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெயிலுக்கு அடாப்ட் ஆகிக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கைக்கறவை மாடுகளும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய கைக்கறவை மாடுகள் வந்திருக்குங்க. நண்பர்கள், இன்றைக்கி சீனா புரம் மாட்டுச்சந்தையில் பாருங்கள், கைக்கறவைக்கு நல்ல கூட்டமாக இருக்குது. கைக்கறவையெல்லாம் வர வர அப்படியே சேல் ஆகிட்டு இருக்குங்க. நிறைய கைக்கறவை மாடுகள் இன்றைக்கி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்ல நிறைய கைக்கறவை மாடுகள், நல்ல நல்ல மாடுகள் வந்திருக்குங்க. டெஸ்ட்டில் வந்திருக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. ஆனால் மாடுகள் நிறையா வந்திருக்குங்க விற்பனைக்கு. மக்களும் அந்த அளவுக்கு மாடுகள் வாங்க ஆர்வமாக வந்திருக்காங்க இன்றைக்கி. நண்பர்களே, இங்கே கைக்கறவை மாடுகளில் ஜெர்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 25,000 ரூபாயிலேருந்து எடுக்கலாங்க. 20,000 ரூபாயிலேருந்தே கூட தாராளமாக எடுக்கலாம். 20,000 ரூபாயிலேருந்து ஒரு 35,000 வரைக்குமே ஜெர்சி மாடுகள் நல்ல நல்ல மாடுகள் எடுக்கலாங்க. அதில் 1 2 டெஸ்ட்டில் இருந்தாலும் ஒரு 30 ரூபா 35 ரூபா அந்த மாதிரி எடுக்கலாங்க. நம்ம ஒரு 2 கிடேரி வாங்கினோங்க. ஹெச்எஃப்ல ஒன்று, ஜெர்சி ஒன்று, தாராபுரத்துக்கு. நண்பர் நேற்று ஃபோன் பண்ணியிருந்தார், அப்புறம் இன்றைக்கி வந்தார், அவருக்கு வாங்கி கொடுத்தாச்சுங்க. அதை நம்ம வீடியோ எடுக்காமல் விட்டாச்சு, வண்டி ஏற்றி அனுப்பியாச்சுங்க. இந்த மாடு பாருங்கள், பல்லு வந்து 4 பல்லுங்க, 32,000 ரூபா சொல்கிறாரு. பால் கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும், ஒரு 3 3 வருங்க, வாய்ப்பு இருக்குது.
தள்ளி நில்லுங்க, மாட்டை மறைக்காதீங்க, போட்டோ பிடிக்கிறாரு.
போட்டோ பிடிக்கிறா அப்படி.
இந்த கைக்கறவை பார்த்தீங்கன்னா முளைப்பல்லுங்க. விலை வந்து 35,000 சொல்கிறாரு. 3 மாதம் சினையில் இருக்குங்க. இது பாருங்கள், இது வந்து 3 மாதம் சினை. இது வந்து 30,000 சொல்கிறாரு. இது சினை கிடையாதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சினை இல்லை. 30,000 இதுவும் சொல்கிறாருங்க. நண்பர்களே, நீங்கள் சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு கைக்கறவை மாடுகள் வாங்கணுன்னா ஒரு 9 மணிலேருந்து 11 மணி 12 மணி வரைக்குமே வாங்கலாங்க. அதே வந்து கிடாரிகள் வாங்கணுன்னா ஒரு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே கிடாரிகள் வாங்கணுங்க. அப்போ தான் வந்து நல்ல கிடாரிகளாக நம்ம வாங்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. தொடர்பு கொள்ளுங்க. இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் விற்பனை வந்து அமோகமுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பற்றி முடிய போகுது. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.